இப்போ திருப்பி நம்ம அண்ணா காலத்துக்கே போனோம் அப்படின்னா மெட்ராஸ் செயலகம்னு இருந்ததை தமிழக செயலகம்னு மாற்றினார். ஏன்னா அப்போ தமிழ்நாடு தீர்மானம் நிறைவேற்றிட்டு டெல்லியிலேருந்து நமக்கு அதுக்கான அக்னாலேஜ்மெண்ட் வரல. அப்போ வந்து அன்றைய எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் கேட்கும் போது இதெல்லாம் ஒரு சாதனை அப்படின்னு, இதை கூட நீங்கள் செய்யலையே, இதை கூட நாங்கள் வந்து தான் செய்கிறோன்ற மாதிரி இருந்ததுன்ற மாதிரி தான் இதையும் நம்ம பார்க்கணும். ஒரு சின்ன சின்ன மைன்யூட் லெவலில் இறங்கி ஒர்க் பண்ணுறது. அதே மாதிரி உழைப்பாளர்களை உடைமையாளர்களாக்கணும் அப்படின்றது தான் அண்ணாவோட மேதின முழக்கமே. அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தை கொண்டு வந்து அதில் பயனாளிகள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1988 பேர். இதில் பெண்கள் அப்படின்றது 288 பேர். இந்த அரசாங்கத்தில் நோட் பண்ணுறது என்னென்னா, ஒரு திட்டம் கொண்டு வந்தால் அதில் பெனிஃபிஷரிஸ் எத்தனை பேர், அதில் எப்படி கம்பார்ட்மெண்டைஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ ஜென்ஸ், எவ்வளோ எம்பிசிஸ், எவ்வளோ பிசிஸ், எவ்வளோ எஸ்சி, எவ்வளோ எஸ்டி அப்படின்றத வந்து இது பண்ணுறாங்க. அது எல்லா திட்டத்துக்குமே, ஒரு புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இல்லை தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், அப்படி எல்லா திட்டத்திலையும் பயனாளிகளை இப்படி இப்படி கேட்டகரைஸ் பண்ணியிருக்கனால உண்மையிலேயே இந்த திட்டம் வந்து அவங்களுக்கு அந்த மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டிக்கு போய் சேருதா அப்படின்றத திட்டக்குழு மிக சிறப்பாக கையாளுறாங்க.